இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Mahindra Scorpio கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள பார்க்க முடியும். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படி பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூட எடுத்து கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம சேனல் வரக்கூடிய தினம் புத்தம்பது வீடியோஸ் உங்களுக்கு வரும். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த Mahindra Scorpio VLX car தாங்க தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2014 மாடலுங்க. ஃபஸ்ட்டு ஓனருங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 82,000 கிலோமீட்டர் வரைக்கும் வண்டி வந்து ஓடி இருக்குங்க. ஏபிஎஸ் சிஸ்டமோட கொடுத்துருக்காங்க. இந்த காரில் air braking, alloy wheels, voice mail கிரஸோட வந்து கண்ட்ரோலோட கொடுத்துருக்காங்க. லெதர் சீட்டுங்க, ஃபுல் மேட் வந்து போட்டிருக்காங்க. ஸ்பேர் கீ அவைலபிளாக இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 இயர் வந்து வேலிடில் இருக்குங்க. இந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா புது பேட்டரி போட்டிருக்காங்க. ஷோரூம் கண்டிஷன் காருங்க. கார் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேலத்தில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8,75,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த கார் பற்றி மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.